சவுண்ட் எல்லாம் ஓகேவாப்பா?
சத்தம்லாம் ஓகே, ஆனா கூட்டம் கம்மியா இருக்கடா.
கம்மியா இருக்கா? நீ கொடுத்த காசு பத்தாம உன் மனச குளிர வைக்கிறதுக்காண்டி கந்து வட்டிக்கு 500 ரூபா வாங்கி கூ விட்டுருக்கேன் தெரியுமா உனக்கு?
வாத்தா நல்லா இருக்கியா? வாங்க வாங்க வாங்க, போயிட்டு வாங்க. வாங்கம்மா, வீட்டுல சௌக்கியமா? போயிட்டு வாங்க. வாங்க, வணக்கம் வணக்கம் ஐயா. வாங்கம்மா, நல்லா இருக்கீங்களா? ஆமா, நேத்து ஸ்கூல்ல 1000 நோட்டு புத்தகம் கொடுத்தேனே, என்ன சொன்னாங்க?
ஒரே ஒரு நோட்டு புத்தகம் தானே, ஊரே ஒண்ணு சேர்ந்து காரி துப்புதுடா.
Ketta Paiyan Sir இந்த பால்சாமி.
என்ன 18 பட்டி வந்தாச்சாப்பா? பெரியோர்களே, இப்ப நீங்க மேடையில பார்க்க போறது பெரிய அதிசயங்க, ஆச்சரியமுங்க. இதோ நிக்கிறானே இந்த பாய், இந்த பாய் உள்ளத்துக்கு போட போறேன், மூட போறேன். அதுக்கப்புறம் இங்க என்ன நடக்குதுன்னு நீங்க பார்க்க போறீங்க. மந்திரமே தெரியாம எப்படி எல்லாம் ஓட்ட வேண்டியதா இருக்கு.
உன்னை எங்கேயோ பார்த்த மாதிரி இருக்க.
எங்க பாத்தீங்க? நானே இப்பதானே ஊருக்குள்ள புதுசா வந்திருக்கேன்.
இது அது இல்ல.
பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட 100 நாட்களுக்குள்ள இந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மனுக்களை எல்லாம் பிரிச்சு ஆய்வு நடத்தி அதை 100 நாட்கள்ல முடிக்கணும்.
என்னது?
மூட்டை பூச்சி கொள்ளும் நவீன மிஷின்.
என்ன சொல்லி வித்த?
பதவி பிரமாணம் எடுத்துக்கிட்ட 100 நாட்களுக்குள்ள இந்த பெட்டிக்குள்ள இருக்கக்கூடிய மனுக்களை எல்லாம் பிரிச்சு ஆய்வு நடத்தி அதை 100 நாட்கள்ல முடிக்கணும்.
என்னடா புத்தலாட்டம் அது?
இந்த ராஜா, இரு இரு, உனக்கு பிடிக்கலன்னா காசை வாங்கிட்டு போ, அனாவசியமா பேசி வியாபாரத்தை கெடுக்காத.
மறுபடியும் வியாபாரம் பண்ணுவியா?
நீட் விலக்கு மசோதாவை செப்டம்பர் 2021 நிறைவேற்றினோம். அதை நம்முடைய ஆளுநர் அவர்கள் திருப்பி அனுப்பினார். மறுபடியும் அடுத்த நாளே சட்டமன்றத்தில் நீட் விலக்கு மசோதாவை நிறைவேற்றினோம்.
அது நீ ஒன்னும் காமெடி எப்படி பண்ணுவ?
அப்புறம் என்ன இதுக்கு வந்து தீர்மானம் போட்டீங்க? புத்தி இருக்கா? நான் எல்லா சாத்தியக்கூறுகளையும் ஆராய்ந்து விட்டேன். நீட்டை ரத்து செய்வதற்கு சாத்தியமே இல்லை. அப்புறம் என்னத்துக்கு தமிழ்நாட்டில் வந்து தீர்மானம் போட்டா யாரை ஏமாத்த? அயோக்கியத்தனம் இல்ல.
நீங்க ஐடியா நல்லா தான் பண்றீங்க, ஆனா ஆளுங்க தான் ரொம்ப வீக்கா இருக்கானுங்க. பாருங்க, அடிக்காம அப்ரூவ் ஆயிட்டான்.
இதுதான். இது என்னது?
செம்ம லைவா இருக்குது, நல்லா லைவா பண்றீங்க. இந்த ஐடியா யாருது? உந்தாலே வந்தா அதான் கண்டுபிடிச்சிட்டேன்ல.
எங்களை நம்ப மாட்டியா நீ?
ஏய் தொண்டை கூட.
கொளத்தூர் தொகுதி என்று சொன்னால் நான் எப்பொழுதெல்லாம் வருகிறேனோ அப்பொழுதெல்லாம் ஒரு எழுச்சியை, உணர்ச்சியை.
வரட்டு வரட்டு, இன்னைக்கு அடிக்கிற அடியில மூஞ்சி முகரையெல்லாம் பஞ்சர் ஆயிரணும்.
உங்கள் வீட்டு பிள்ளையா என்ன நினைச்சு நீங்க.
முதலமைச்சரானப்போ வர்றப்போ இந்த தொகுதிக்குள்ள நுழையிறப்போ மனுக்களா வந்து குவியும்.
நிதி கொண்டாடலாம், மனு தான் கொண்டாடுறோம் தலைவரே.
மனு மட்டும் தானா? மனுவை மட்டும் வச்சு நாக்கு வலிக்கவா?
அது குவிய தொடங்கிய போது நான் கொஞ்சம் பயந்தேன். நம்ம இடத்துல மக்கள் இவ்வளவு எதிர்பார்க்கிறாங்களே,
உங்களையே நம்பி இருக்காங்களே இவ்வளவு மக்கள், அவங்களுக்காக நீங்க என்ன பண்ண போறீங்க?
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதே தான் அவங்களுக்கும் போய் சொல்றாங்க.
படிப்படியாக செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு மனுக்கள் ஒரு ஒரு முறை வர்றப்போ ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு.
ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க, நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இப்ப குறைஞ்சிருக்கு.
என்கிட்ட உதவின்னு கேட்க வந்துட்டு உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு திரும்பி போனா என்ன அர்த்தம்?
உதவி எனக்கு வானான்னு அர்த்தம்.
அந்த மனுக்களை தரக்கூடிய தோழர்கள், தாய்மார்கள், பெரியவர்கள், இளைஞர்கள், மகளிர், மாணவர்கள், மாணவர்கள், மாணவர்கள்.
ஏன் இப்படி வளர்ற? கோயிலுக்கு போனோமா ஊருக்கு புறப்பட்டோமான்னு இருக்கணும். அடுத்தவனுக்கு அட்வைஸ் எல்லாம் பண்ணக்கூடாது.
ஆக அந்த எண்ணத்துலதான் நாங்க ஆட்சிக்கு வந்த உடனே பதவி கூட பொறுப்பு ஏத்துக்கல. அந்த சர்டிபிகேட்டை வந்து வாங்கிட்டு போங்கன்னு எனக்கு அழைப்பு வந்துச்சு. உடனே போய் வாங்கிக்கிட்டு நேரடியாக தலைவருடைய நினைவிடத்துக்கு தான் நாங்க போனோம்.
என்னென்ன சொல்றான் பாருங்க, கம்பி கட்டுற கதையெல்லாம் இழுத்து போடுறாங்க.
அங்கிருந்து கிளம்புற நேரத்தில் நிருபர்களை சூழ்ந்து கொண்டு கேட்டாங்க, ஆட்சிக்கு வரக்கூடிய அளவுக்கு உங்களுக்கு பெரும்பான்மை வந்துருச்சு, என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு?
கத்தம், bye bye, tata, good bye, Gaya.
தலைவர் கலைஞர் அவர்கள் என்னை அழைக்கிற போதெல்லாம் ஓயாமல் உழைக்கக்கூடிய உழைப்பாளின்னு பல முறை அந்த இடத்துல சொல்லியிருக்கிறார்.
எப்படி பாருங்க, இன்ஸ்பைரிங்.
விஷயம் தெரியாம நீ வேற.
எல்லாம் ராஜா வீட்டுல பிறந்துட்டதுனால தளபதி தளபதினு சொல்லிட்டு அப்படியே உருட்டி கொண்டு வந்தாங்க.
எவ்வளவு போய் வந்துட்டான் உடனே இவனமோ நானே உழைச்சு வந்தேன், இன்னைக்கு நீ வந்துறேன்.
முதலமைச்சரானப்போ வர்றப்போ இந்த தொகுதிக்குள்ள நுழையிறப்போ மனுக்களா வந்து குவியும். அது குவிய தொடங்கிய போது நான் கொஞ்சம் பயந்தேன். நம்ம இடத்துல மக்கள் இவ்வளவு எதிர்பார்க்கிறாங்களே.
என்னையும் மதிச்சு 500 ரூபாய் கேட்ட பத்தியா பெருமையா இருக்குடா, ரொம்ப பெருமையா இருக்கு.
படிப்படியாக செய்ய ஆரம்பிச்சு இன்னைக்கு மனுக்கள் ஒரு ஒரு முறை வர்றப்போ ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு.
வாங்க, என்னடா கூட்டம் கூட்டமா வந்து கொத்து கொத்தா திரும்புறாங்க.
அதானுங்க, ஏதாவது பண்ணா தானே போடுவாங்க, நீங்க தான் ஒண்ணுமே பண்றது இல்லையே.
ஒரு 25 மனுக்கள் வந்தாலே இப்ப அதிகமா இருக்கு. அந்த அளவுக்கு இப்ப குறைஞ்சிருக்கு.
ஹலோ, என்கிட்ட உதவின்னு கேட்க வந்துட்டு உங்களுக்குள்ளேயே பேசிக்கிட்டு திரும்பி போனா என்ன அர்த்தம்?
உன் உதவி எனக்கு வானான்னு அர்த்தம்.
இளைஞரணியின் செயலாளர் தம்பி udhayanidhi அவர்கள் யாவது நிகழ்ச்சிக்கு தேதி கேட்டாங்கன்னா கட்சி முன்னோடிகளுக்கு பொற்கிழி வழங்குவதாக இருந்தா நான் வரேன், அதை உறுதி செஞ்சுக்கிட்டு தான் இந்த நிகழ்ச்சிக்கு போறாரு.
ஒன்னும் கிடையாதுங்க.
அப்ப கட்சி மூத்த நிர்வாகிகள் பிச்சைக்காரங்க. கட்சியின் மூத்த நிர்வாகிகள் பிச்சை அடிக்கிறார்களா? stalin குடும்பத்திலிருந்து பொற்கிழி பெற்று பிழைப்பு நடத்தும் வகையில் அவர்கள் பிச்சை அடிக்கிறார்களா?
அடடடடடா, இதுக்கு முன்னால இவர் அவமானப்பட்டதே இல்லையா? ரீல் விடுவான்.
எவ்வளவோ திட்டங்கள்
சொல்ல மாட்டான், அது என்னன்னே சொல்ல மாட்டான். கடைசி
தேர்தல் நேரத்தில் அறிவித்த உறுதிமொழிகள் இவைகளெல்லாம் படிப்படியா எப்படி நிறைவேற்றிட்டு இருக்கிறோம், காப்பாற்றிக்கிட்டு இருக்கிறோம், செஞ்சு முடிச்சுக்கிட்டு இருக்கோங்கிறது உங்களுக்கு நல்லா தெரியும்.
சொல்ல மாட்டான்டா அவன், அவனுக்கு தெரியாதுடா, அவனுக்கு தெரியாதுடா, அது நம்ம தெரியும் ஏமாந்துக்கிட்டு இருக்கோம்டா.
ஆட்சிக்கு வந்த உடனே பதவி கூட பொறுப்பு ஏத்துக்கல, அந்த சர்டிபிகேட்டை வந்து வாங்கிட்டு போங்கன்னு எனக்கு அழைப்பு வந்துச்சு. உடனே போய் வாங்கிக்கிட்டு நேரடியாக தலைவருடைய நினைவிடத்துக்கு தான் நாங்க போனோம்.
இந்த காரி மூஞ்ச கதையெல்லாம் ஒரு காவிய கதை மாதிரி இங்க வந்து சொல்லி அங்க டைமை வேஸ்ட் பண்ணுகிற போட மரியாதையா.
என் நிருபர்கள் சூழ்ந்து கொண்டு கேட்டாங்க, என்ன சொல்ல விரும்புறீங்க மக்களுக்கு, இந்த வெற்றியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ,
இது வரைக்கும் உங்க ரெண்டு பேருக்கு நான் என்ன பண்ணிருக்கேன்?
ஒன்னும் பண்ணல.
அதேதான் அவங்களுக்கும் போய் சொல்றாங்க.
உங்களுக்கு வாக்களித்தவர்களுக்காக நன்றி சொல்லுகிற அதே நேரத்தில் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு நாங்கள் பணியாற்றுவோம். வாக்களிக்காத மக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு.
ஆனா நல்லா கதை சொல்றியா, நீ சொல்ற கதையை வச்சு 2000 கொஞ்சம் சோறு விட்டலாம் போயா.
இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு அவங்க நம்ம பாராட்டணும்.
ஏன் அழுகுறீங்க?
அழுதது அவரு இல்லன்னா
ஏன்டா அழுகுற?
இந்த வெற்றியை பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு கேட்டப்போ மகிழ்ச்சி அப்படின்னு சொல்லிட்டு ஒரு வார்த்தையை சொன்னேன். எங்களுக்கு வாக்களித்தவர்களுக்காக நன்றி சொல்லுகிற அதே நேரத்தில் வாக்களிக்காத மக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு.
நல்லா தான் மேம் பேசணும், அப்படியே வாழைப்பழம் மாதிரி பேசுவான் மேம். இவன் பேசுறத பார்த்தா எப்படியா பட்டவங்கள தான் உயிர்ந்துருவாங்க, பேசியே கவர் பண்ணுவான் மேம் இவன்.
ஆகா, இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம பாராட்டணும்.
அத வேற ஞாபகப்படுத்திட்டீங்க, நெஞ்சமெல்லாம் பொண்ணா இருக்கு தம்பி, மறக்க முடியல.
இந்த பக்கம் பார்த்தா
வாக்களிக்காத மக்களும் மகிழ்ச்சி அடையக்கூடிய அளவுக்கு, ஆகா இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம பாராட்டணும்.
என்ன சிரிப்பு ராஸ்கல், என்ன சின்ன பிள்ளைத்தனமா இருக்கு. சரி பின்னால திரும்பி பாப்போமேன்னு பார்த்தா
வெள்ளம் பாய்ந்து ஓடிய காவிரி ஆறு வறண்டு வானம் பார்த்த பூமியாய் மாறிய கொடுமை.
ஒரு கொட்டாய் போட முடியல, நெல்லெல்லாம் முளைச்சிட்டு இருக்கு. திருட்டு அயோக்கிய போல திராவிட மாடல் ஆட்சியா, அயோக்கிய போல மாடல் ஆட்சியா, இவரை கருத்துக்கு இப்ப பேனா செல்ல வைக்க ஊர்ல அவன் விவசாயிகளை நாண்டுகிட்டு.
ஆகா இவங்களுக்கு போய் ஓட்டு போடாம விட்டுட்டோமே அப்படின்னு கவலைப்படக்கூடிய அளவுக்கு நம்ம பாராட்டணும்.
நான் போறேனே, நான் போறேன், எனக்கு வேணாம், வேணாம், நான் போறேனே, போறேனே.